சின்ன வெங்காயம் கார சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. மூணு காஞ்ச மிளகாய். இது இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க போதும். ஒரு அஞ்சு பூண்டு போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கலாம் எண்ணெயில். கொஞ்சம் செவக்கட்டும். நூறு கிராம் சின்ன வெங்காயம் இதையும் இதோடு சேர்த்து வதக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவு, வெங்காயத்தோட வாசம் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் வதக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு கண்ணாடி மாதிரி ஆகணும், அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ என்ன பண்ணால் மூணு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு இஞ்சி, இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க போதும். கொஞ்சம் புளி இதுவும் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் வதக்கலாம். அவ்வளோதான், வதக்கினது போதும். இப்போ மிக்சியில் போட்டுக்கலாம். ஆறிட்டோடனே மிக்சியில் இது மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் உடச்சக்கடலை போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ இதை நைஸாக அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைச்சாச்சு. இது மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இது தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, உளுத்தம் பருப்பு கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். செவந்துடுச்சு. இப்போ சட்னி அதில் ஊற்றிக்கலாம். ஒரு பரப்பு பரட்டிக்கலாம். அவ்வளோதான், சின்ன வெங்காயம் கார சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசை இட்லிக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.